அவன் பொறாமை வைத்தால் அவனோடு போகட்டும், நமக்கு என்ன வந்திருக்கின்றது, நாம் நம்முடைய வேலையை பார்ப்போம் என்பதாக சொல்லி இருந்துவிடக்கூடாது. பொறாமைக்காரர்களுடைய தீங்குகளை விட்டும் காத்துக்கொள்வதற்காக வேண்டி என்ன ஏற்பாடுகள் இருக்கோ அதையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். அவருடைய பிடியிலே, அவருடைய பார்வையிலே, அவர்களுடைய செயல்பாடுகளிலே அகப்படாமல் நம்மை காத்துக்கொள்வது கட்டாயம் என்பதும் இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியப்படுத்தப்படுகின்றது. இன்னொன்று, பொதுவாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு கண்ட பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தந்தை சொன்னார்கள், யா புனைய லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக ஃபயகீது லக கைதா. நீ கண்ட கனவை உன்னுடைய சகோதரர்களிடத்தில் சொல்லாதே, அதனால் அவர்கள் பொறாமைப்படுவார்கள், பல சூழ்ச்சிகளை செய்வார்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு நியாமத்து கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த நியாமத் சில மனிதர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தும். அதனால தான் பெற்றிருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளை மறைப்பது அவசியம் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தின் மூலமாக தெரியப்படுத்தினார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார், உன்னுடைய கனவு இருக்கின்றதே அது உனக்கு கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய நியாமத், ஒரு பெரிய பாக்கியம், அல்லாஹினால் கொடுக்கப்படக்கூடிய பெரிய பாக்கியம். ஏனென்றால் அந்த கனவுக்கு விளக்கம் தாயும் தந்தையும் 11 சகோதரர்களும் இவர்களுக்கு சஜிதா செய்வார்கள் என்பது அதனுடைய விளக்கம். தாயும் தந்தையும் சேர்த்து சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருவருக்கு சஜிதா செய்வது என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய உயர்வான மகத்துவத்திற்குரியவராக இருக்க வேண்டும், எவ்வளவு பெரிய நியாமத்துகளை அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நியாமத்து கொடுக்கப்படவிருக்கின்றது உனக்கு, அதனால உன்னுடைய சகோதரர்களெல்லாம் பொறாமை வைப்பார்கள், நீ அவர்களிடத்தில் சொல்லாதே என்று சொல்லித் தருகின்றார்கள். ஆனாலும் தெரிந்துவிட்டது. இங்கே ஒரு கருத்து நமக்கு விளக்கப்படுகின்றது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நியாமத், ஒரு பாக்கியம், அது பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தினுடைய வேறு பல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகாக இருந்தாலும் சரி, அறிவாக இருந்தாலும் சரி, திறமைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை பொறாமைக்காரர்களை விட்டு மறைத்து வைப்பது கட்டாயம் என்பது தெரியப்படுத்தப்படுகின்றது. அப்படி மறைப்பதின் காரணமாக பல வெற்றிகள் கிடைக்கக்கூடும் என்பதை அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக தெரியப்படுத்துகின்றான். ஆனால் இங்கே தெரிஞ்சு போச்சு, அந்த பொறாமைக்காரர்கள் பொறாமை வைத்தார்கள், அதனால் பலவிதமான விளைவுகள் ஏற்பட்டன. இருந்தாலும் அந்த விளைவுகள் நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு அது அமைந்திருந்தது. அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், இஸ்தஈனு அலா கலாஇல் ஹவாயிஜி பிகித்மானிஹா.
உங்களுடைய நியாமத் ஏதாவது ஒரு நியாமத்து கொடுக்கப்பட்டால் அந்த நியாமத்தை நீங்கள் மறைத்துக் கொள்வதின் மூலமாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீங்கள் உதவி தேடிக் கொள்ளுங்கள். ஃபைன்ன குல்லதி நியாமத்தின் மஹ்சூத், ஒவ்வொரு நியாமத்திற்கு உரியவரும் பொறாமை வைக்கப்படக்கூடியவராக இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நியாமத்து கிடைத்தால் அதில் பொறாமை. ஒருத்தருக்கு நல்ல அறிவு இருக்கின்றது, ஆற்றல் இருக்கின்றது, அவரை பார்த்து பலர் பொறாமைப்படுவார்கள். ஒருவரிடத்தில் பொருள் இருக்கின்றது, அவரை பார்த்து பொறாமைப்படுவார்கள். பொறாமைப்படுவதற்கு இதுதான் இருக்க வேண்டும், இதுதான். சில காரியங்கள் இது பொறாமைப்படக்கூடியதே அல்ல என்பதாக நாம் நினைப்போம், அதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்படி ஒரு நியாமத்து கொடுக்கப்பட்டால் அதை மறைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் இங்கே பொறாமைப்பட்டதின் காரணமாக, அதாவது அவர்கள்